முத்தையா செட்டியார் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, கூட்டமைப்பு வாழியவே. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். கூட்டமைப்பின் சார்பாக மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். கூட்டமைப்பின் சார்பாக பல்கலையை மீட்டெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். கூட்டமைப்பின் சார்பாக பல்கலையை பாதுகாப்போம். கட்டமைப்போம், கட்டமைப்போம். கூட்டமைப்பின் சார்பாக ஊழியர் சங்க தேர்தலை கட்டமைப்போம், கட்டமைப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். ஊழியர் சங்கத்தை கூட்டமைப்பின் சார்பாக மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, போராடுகின்றோம், போராடுகின்றோம். நாற்பத்தி ரெண்டு நாட்களாக போராடுகின்றோம், போராடுகின்றோம். கடுமையான வெயிலிலும் கடுமையான மழையிலும் போராடுகின்றோம், போராடுகின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, கருணை இல்லையா, கருணை இல்லையா? போராடுகின்ற ஊழியர்களுக்கு கருணை இல்லையா, கருணை இல்லையா? தமிழக அரசே, தமிழக அரசே, செய்து கொடுங்கள், செய்து கொடுங்கள். கூட்டமைப்பின் கோரிக்கையான பதினஞ்சு அம்ச கோரிக்கையை உடனடியாக செய்து கொடுங்கள். மாண்புமிகு அமைச்சரே, மண்ணின் மைந்தரே, வேளாண் துறை அமைச்சரே, பல்கலை ஊழியர்கள் எல்லாம் போராடுகின்றனர், போராடுகின்றனர். நியாயம் செய்யுங்கள், நியாயம் செய்யுங்கள். நீதி செய்யுங்கள், நீதி செய்யுங்கள். மாண்புமிகு முதல்வரே, தாயில்லம் கொண்ட முதல்வரே, பல்கலையின் வேந்தரே, பல்கலை ஊழியர் எல்லாம் நாற்பத்தி இரண்டு நாட்களாக வெயிலிலும் மழையிலும் கடுமையாக போராடுகின்றோம். போராடுகின்ற ஊழியர்களுக்கு நீதி செய்யுங்கள், நீதி செய்யுங்கள். நியாயம் செய்யுங்கள், நியாயம் செய்யுங்கள். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணப்பயனை வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, அயர் பணி ஊழியர்களை அந்தந்த துறையிலேயே ஒப்படைத்திடு, ஒப்படைத்திடு. இல்லை என்றால், இல்லை என்றால் அழைத்திடு, அழைத்திடு.
அண்ணாமலைக்கு அழைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, இறந்தவர்களின் குடும்பத்திற்கு வாரிசுக்கான வேலை வாய்ப்பை உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் செய்யுங்கள், நியாயம் செய்யுங்கள். நாற்பத்தி ரெண்டு நாட்களாக போராடுகின்ற ஊழியர்களுக்கு நியாயம் செய்யுங்கள், நியாயம் செய்யுங்கள். வாழிய வாழிய வாழியவே கூட்டமைப்பு வாழியவே.